Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னை மடிப்பாக்கம் குபேரன் நகரைச் சேர்ந்த 26 வயது இளம்பெண் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். தனியாக வீடெடுத்து தங்கியுள்ளார். கடந்த 13ஆம் தேதி ஜெப்டோ ஆப் மூலமாக மளிகை பொருட்களை ஆர்டர் செய்தார். ஆர்டர் செய்த பொருட்களை கோபிநாத் என்ற ஜெப்டோ டெலிவரி பாய் வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி செய்தார். பொருட்கள் சரியாக இருக்கிறதா என பெண் சரிபார்த்து கொண்டிருந்தார். அப்போது செல்போனில் சார்ஜ் இல்லை, சிறிது நேரம் சார்ஜ் போட்டுக் கொள்ளவா என கோபிநாத் கேட்டுள்ளார். டெலிவரி பாய்க்கு ஃபோன்தானே முக்கியம் என்று நினைத்த ஐடி ஊழியர் சரி என்றார். கோபிநாத் ஹாலில் இருந்த பாயிண்டில் சார்ஜ் போட்டார். இளம்பெண் தனியாக இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு நைசாக பேச்சு கொடுத்தார். சமையலறையில் வேலை இருக்கிறது என சொல்லிவிட்டு உள்ளே சென்ற பெண்ணின் பின்னாலேயே சென்று நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா என கோபிநாத் கேட்டுள்ளார். அவரது செய்கையை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெண் உடனே சார்ஜில் இருந்த போனை எடுத்து பார்த்தார். அதில் 50%க்கும் அதிகமாக சார்ஜ் இருப்பதை பார்த்து திடுக்கிட்டார். இவ்வளவு சார்ஜ் இருக்கும்போது எதற்காக இல்லை என்கிறீர்கள் என கோபமாக கேட்டார். அப்போது அப்பெண்ணின் உடல் அங்கங்களை பற்றி ஆபாசமாக வர்ணித்து தவறாக நடக்க முயன்றுள்ளார் கோபிநாத். கோபிநாத்தின் கெட்ட எண்ணத்தை புரிந்து கொண்ட ஐடி ஊழியர் கடுமையாக திட்டி கத்த துவங்கினார். உடனே கோபிநாத் தப்பி ஓடிவிட்டார். இதுகுறித்து உடனடியாக ஜெப்டோ கஸ்டமர் கேரில் பெண் புகார் செய்தார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து சென்னை போலீசில் ஆன்லைன் மூலம் புகார் அளித்தார். அதைத் தொடர்ந்து மடிப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இளம்பெண்ணிடம் விசாரணை நடத்தினர். கோபிநாத் போன் நம்பரை ட்ரேஸ் செய்த போலீசார் அவரை வீட்டில் வைத்து அமுக்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியைச் சேர்ந்த கோபிநாத் கடந்த ஒரு வருடமாக சென்னையில் வாடகைக்கு வீடெடுத்து தங்கி ஜெப்டோ டெலிவரி பாயாக வேலை பார்த்து வந்துள்ளார். அவர் பழைய குற்றவாளி என்ற திடுக்கிடும் தகவலும் விசாரணையில் தெரிய வந்தது. கோபிநாத் மீது பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆகியவற்றின் வெவ்வேறு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.